நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல தலைவர் அப்படிங்கிற பொறுப்புல அந்த கூட்டத்துல பங்கெடுக்க தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு வந்து நேரம் இல்லை. ஆனா திமுக விமர்சனம் செய்யறதுன்னா நேரங்காலம் தெரியாம உழைப்பாரு. அதுவும் Twitter வழியா தான். பெருசா பிரஸ் மீட் வச்செல்லாம் கூட அவர் பேச மாட்டார். வரணும், Twitter ல ரெண்டு அறிக்கை விடணும், போகணும். ஏன்னா என்னதான் வந்து திமுக வந்து தன்னோட அரசியல் எதிரின்னு சொன்னாலும் மற்ற பிரச்சனைகளெல்லாம் காதுல வாங்காம திமுக பண்ற தவறுகளையும் திமுக ஆட்சியில் நடக்கிற குற்றங்களையும் மட்டுமே வந்து பெருசா ஹைலைட் பண்ணி மக்கள் கிட்ட திமுக மேல ஒரு வெறுப்புணர்வை உண்டாக்கணுங்கிறதுல விஜய் ரொம்பவே குறியா இருக்காரு. ஏன்னா விஜய் போட்ட ட்வீட் அப்படி, சட்டப்பேரவையில ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேற்று உரையாற்றினார். அப்போ அவர் என்ன பேசினார்னா, திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்க, ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆகுது, எப்பதான் நீட் தேர்வை ரத்து செய்வீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதிமுக தான் நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியதாகவும் நீட் தேர்வை மாநில அரசு ரத்து செய்ய முடியாது, அது மத்திய அரசு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஆனா எப்போ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலும் சரி நீட் தேர்வு கண்டிப்பா ரத்து செய்யப்படும் அப்படின்னு பதிலளிக்கிறாரு. இந்த ஒரு பதிலை விமர்சனம் செய்துதான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு ட்வீட் ஒண்ணு, அதாவது ஒரு அறிக்கை ஒண்ணு போட்டிருக்காரு. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே அப்படிங்கிற அந்த பாடல் வரிகள் தற்போதைய தமிழக ஆட்சியாளர்களுக்கு ரொம்பவே பொருத்தமா இருக்கு. தேர்தலின் போது போலி வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டும், தேர்தலின் வெற்றிக்கு பிறகு மீண்டும் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதுதான் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணமாக உள்ளது. இதற்கு பல்வேறு சான்றுகள் உள்ளன. இதில் முக்கியமானது நீட் தேர்வு விவகாரம் சார்ந்தது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை கண்டிப்பாக ரத்து செய்வோம், நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று பிரச்சாரம் செய்து தமிழகத்தை நம்ப வைத்தவர்கள் தற்போதைய ஆட்சியாளர்கள். ஆனால் தற்போது நீட் தேர்வை ரத்து செய்யும் அதிகாரம் ஒன்றிய அரசுக்குத்தான் உள்ளது, மாநில அரசால் ரத்து செய்ய முடியாது என்று தெரிவித்திருப்பது வாக்களித்த மக்களை ஏமாற்றும் செயல் அல்லவா? எந்த பொய்யையும் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கனவு காணும் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணம் இனி வரும் காலங்களில் ஈடேறப் போவதில்லை என தெரிவித்தார் விஜய். அதாவது இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வந்து Twitter வலைத்தளத்துல போட்டிருக்காரு. பேச்செல்லாம் நல்லா இருக்கு, அறிக்கையெல்லாம் நல்லா தான் இருக்கு, கேள்வியெல்லாம் கரெக்டாக தான் கேட்கிறாரு. ஆனா கேட்கிற விதம் தான் சரியில்லை. இதையே வந்து அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு ரொம்ப கம்பீரமா இந்த கேள்வி அவர் வந்து கேட்டிருந்தாருன்னா வேற லெவல்ல இருந்திருக்கும். ஆனா Twitter லயே உட்காந்து அறிக்கை விட்டுருந்தா மக்கள் எப்படிங்க இவங்களை நம்புவாங்க? அவங்க வெளியே வந்து களத்துல வந்து மக்களை ஏமாத்துறாங்க, நீங்க என்ன பண்றீங்க? Twitter ல ட்வீட் போட்டே மக்களை ஏமாத்துறீங்க. எல்லாருமே ஒரே அரசியல் தானே பண்றீங்க. இப்போ இந்த மாதிரி அவர் திமுக விமர்சனம் பண்ணி ஒரு ட்வீட்டை போட்டுட்டார் இல்லையா, இனிமே வந்து இதுக்கான பதிலடியா திமுக அமைச்சர்கள் ஒவ்வொருத்தரா வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த வகையில தன்னோட பதிலடியை திமுக அமைச்சர் சிவசங்கரன் முதல் முதல்ல பதிவு செய்துட்டாரு. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீட் தேர்வு ரத்து ஒன்றும் சினிமாவில யாரோ எழுதும் பஞ்ச் டயலாக் பேசுறது மாதிரியான சூழ்நிலை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமைச்சர் சிவசங்கர் சென்னையில இன்று செய்தியாளர்களை சந்தித்த போது விஜய் வைத்த விமர்சனம் குறித்து நிருபர்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு பதில் கொடுத்த அமைச்சர் சிவசங்கர், நீட் தேர்வு அப்படிங்கிறது இன்னைக்கு புதுசா வந்த விஷயம் கிடையாது. நீட் என்பது மிகப்பெரிய போராட்டம். நீட் தேர்வு வரும்போதே கலைஞர் அதனை தடுத்து நிறுத்தினாரு. கலைஞருக்கு பிறகு மறைந்த அம்மையார் ஜெயலலிதாவும் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்த பின்னர் தான் இந்த நீட் தேர்வானது நடைமுறைக்கே வந்தது. அதனால அதுல இருந்து நீட் தேர்வை ரத்து செய்யறதுக்கு தொடர்ச்சியா திமுக போராடிட்டு தான் இருக்கு. குறிப்பா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு கோடி கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவர் வரை கொண்டு போயிருக்காரு. இது மத்திய அரசை எதிர்த்து நடத்தும் ஒரு போராட்டம். மத்திய அரசால் தான் இதை வந்து ரத்து செய்ய முடியும். சட்டம் முதல்ல புரிஞ்சா மட்டும்தான் நாட்டு நடப்பை பத்தியும் ஆட்சி முறையை பத்தியும் வந்து பேசவே முடியும். இது சினிமாவில் யாரோ எழுதி கொடுக்கும் வசனங்களை வாய்க்கு வந்தபடி பேசுற விஷயம் கிடையாது. திராவிட இயக்கத்தை குறித்து மற்றவர்கள் கிண்டல் செய்யறதுக்கு யோக்கியதையே கிடையாது. இன்னைக்கு வந்துட்டு நினைச்சதெல்லாம் பேசிட்டு போக இது ஒன்றும் திரைப்படம் கிடையாது, இது அரசியல். மக்களுக்காக போராடியும் ரத்தம் சிந்திய காரணத்தினால்தான் ஆட்சியில நாங்க இப்ப இருக்கோம் அப்படின்னு அமைச்சர் சிவசங்கர் வந்து சொல்லியிருக்காரு. பொதுவா இந்த அரசியல் கட்சிகள் கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடு என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு கருத்தை வச்சு ஒரு பாலை நம்ம போட்டோம்னா அந்த பாலை வச்சு சிக்ஸரோ இல்ல ஃபோரோ அடிச்சிருவாங்க. அதாவது விமர்சனம் வைக்கிறவங்களே வந்து தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்திருவாங்க. அதாவது விஜய் வந்து நேற்று வந்த கட்சியெல்லாம் வந்து பேசுறதுக்கு தகுதி இல்லைங்கும் போது உண்மையை யார் கேட்டா என்ன, நேத்து வந்தா என்ன, இன்னைக்கு வந்தா என்ன, இவங்க என்ன சொல்லி ஓட்டு வாங்கினாங்க? நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லி தானே ஓட்டு வாங்கினாங்க. ஆனா இன்ன வரைக்கும் ரத்து பண்ணலையே, அந்த ரகசியம் என்னன்னு இவங்க வெளியில சொல்லலையே, இது தவறு தானே? அதை தானே விஜய் சுட்டி காட்டினாரு. அதை பத்தி பேசாம நாங்க போராட்டம் பண்ணிருக்கோம், ரத்தம் சிந்திருக்கோம், மக்களுக்காக உழைச்சிருக்கோம், பல வருஷ பாரம்பரியமான கட்சி, இதெல்லாம் என்ன பதில்? விமர்சனம் வந்தா அதை வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். இப்படி பதிலடி கொடுக்கணும்னா அந்த பதிலடியில உண்மைத்தன்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல விமர்சனம் வைக்கவும் கூடாது, பதில் கொடுக்கவும் கூடாது. இங்க வைக்கப்பட்ட விமர்சனம் சரியானது, கொடுக்கப்பட்ட பதிலடி தான் அந்த விமர்சனத்துக்கு தகுந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறது எங்களோட கருத்து.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.